ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி கிருத்திகை அன்று எழுத வேண்டிய முருகனோட மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான மந்திரம், அதே சமயம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரமும் கூட. நமக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா அது நம்ம இறைவனோட பாதங்களை பற்றி கொள்வது தான் ஒரே வழி. கலியுகத்தின் துடிதுடிப்பான தெய்வங்களில் ஒருத்தர் தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா ஆடி கிருத்திகைன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்காமல் இருக்குது, திருமணம் நடக்கணும், இல்லை திருமணம் நடந்து குடும்பத்தில் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை கணவருக்கு வருமானம் இல்லை, நல்ல வேலை இல்லை, கடன் சுமை அதிகமாக இருக்குது, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்க தான் செய்யுது. அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா இன்று முருகப்பெருமான்கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறது தான் அதற்கு ஒரே வழி. விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை பலிக்கும். நம்மை நாமே வருத்திக்கிட்டு ஒரு நாள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கும் பொழுது அந்த விரதத்திற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு நாமே வருத்தத்தை கொடுத்து கொள்ளும் பொழுது கர்ம வினைகள் தானாக குறையும். அப்போ நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் தானாக குறையும். இதுதான் வழிபாட்டிலும் விரத முறையிலும் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமம். 29/7/2024 இன்னைக்கு ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து பின் சொல்லக்கூடிய முறையில் உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்க. நிச்சயமாக அந்த பிரார்த்தனை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும். இன்று மதியம்தான் ஆடி கிருத்திகை தொடங்குது. நாளை மதியம் வரைக்கும் ஆடி கிருத்திகை இருக்குது. இன்று முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை இன்று எழுதலாம். இல்லை நாளை செவ்வாய்க்கிழமையோடு இருக்கிறதுனால ஆடி கிருத்திகை நாளைக்கு காலையில் எழுதினாலும் ஓகே தான். முருகப்பெருமான் அப்படின்னா நம்ம நினைவுக்கு முதல்ல வர்றது கந்த சஷ்டி கவசம். கடுமையான விரதம், பெரிய வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கந்தசஷ்டி கவசத்தை ஆடி கிருத்திகையில் 36 முறை படிக்கலாம். 36 முறை இந்த கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் ஆடி கிருத்திகையில் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டம் இன்றோடு தீர்ந்தது அப்படின்னு நம்ம முடிவு கட்டிக்கலாம். இன்றைய அவசரமான சூழ்நிலையில் இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. கந்தசஷ்டி கவசத்தை ஒரு முறை படிக்கிறதே சிரமம் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம் இல்லையா? இருந்தாலும் ஒரு முறையாவது கந்தசஷ்டி கவசத்தை நம்ம இன்று படிக்கணும். முடியாதவங்க டிவியில் இல்லை செல்ஃபோனில் அதை அந்த பாட்டை வந்து நம்ம ஓட விட்டு நம்ம கேட்டுக்கலாம். நிச்சயமாக அதுக்கு புண்ணியம் உண்டு. இதை தவிர சுலபமான 3 மந்திர வரிகள் இருக்குது. ரொம்பவே சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இது.
ஓம் சரவண பவ வேலும் மயிலும் துணை சக்திவேல் காக்க. ஓம் சரவண பவ வேலும் மயிலும் துணை சக்திவேல் காக்க. இந்த 3 மந்திரத்தை 36 முறை எழுதினாலே கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை உச்சரித்த பலன் நமக்கு கிடைச்சிடும். ஒரு கோடு போட்ட நோட்டு இல்லை கோடு போடாத நோட்டு ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் பேப்பர் எதுவும் கசங்கி இருக்கக்கூடாது. ஒரு சிகப்பு நிற பேனாவை எடுத்துக்கிட்டால் அந்த நோட்டில் 36 முறை இந்த மந்திரத்தை எழுதணும். 36 முறைக்கு மேலே எத்தனை முறை வேணாலும் நம்ம எழுதலாம், தவறில்லை. ஆனால் கட்டாயமாக 36 முறை எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகப்பெருமானை நினைத்து இன்று பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு வேண்டிய வரத்தை அந்த முருகப்பெருமான் கொடுப்பாங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும். நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதுறீங்களோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல் உடனுக்குடன் நிறைவேறும். பண வரவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கடன் பிரச்சனை தான். கடன் தீர்ந்துடுச்சு, பண வரவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே நம்முடைய கஷ்டங்கள் முக்கால்வாசி தீந்துடும். அப்படி தான் நம்ம மனசு எப்பொழுதுமே நினைக்கிது இல்லையா? அந்த அளவுக்கு பொருளாதாரத்தோட விலைவாசி எல்லாமே எகிரிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்பாங்க சில பேர், உழைத்தா மட்டும்தான் காசு, உழைப்புக்கேற்ற ஊதியம் தான் கிடைக்கும், இந்த மந்திரத்தை எழுதுனா மட்டும் கிடைச்சிடுமான்னு. அப்படி கிடையாது. நமக்கு வந்து வேலை செய்கிறோம், அதற்கான கூலி நமக்கு கிடைக்கிது, மாதம் மாதம் அதுக்கான வருமானம் நம்ம கைக்கு வருது. அந்த வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக வந்து முன்னாடி வந்து நிற்கிது. தேவையில்லாத வீண் விரயங்கள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத விஷயங்கள். அதாவது நம்ம ஒரு கடனை அடைக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பணம் வச்சுருக்கோம்னாக்கா அந்த பணத்துக்கு செலவு பார்த்திங்கன்னா ஒரு மடங்கு வருமானம் இருந்தால் செலவு 3 மடங்கு வந்துடுது. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி நம்ம வந்து தெய்வத்தை நம்ம சரணடையும் பொழுது ஆன்மீகத்தோட நம்ம இந்த ஒரு வழிபாட்டோட நம்ம வேலையோட இந்த வழிபாட்டையும் சேர்த்து செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய வீண் விரயங்களை தடுக்கிறதுக்கு இது போன்ற வழிபாடுகள், பரிகாரங்கள், மந்திரங்கள் நமக்கு கை கொடுக்கும். அதற்காக தான் நம்ம எப்பொழுதுமே தெய்வத்தை நாடி போகிறோம். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இருந்தாலும் நம்ம என்னதான் வந்து முயற்சி வந்து பண்ணி நம்ம உழைச்சாலும் அதுக்கு வரக்கூடிய வருமானம் நம்ம கையில் இருக்கணும், நல்ல செலவாக ஆகணும் அப்படின்னா நிச்சயமாக தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு தேவை. அதனால் தெய்வத்தை வந்து நம்ம வணங்கிக்கணும். கண்மூடித்தனமாக வந்து நான் இதை பரிகாரம் பண்ணுறேன், எனக்கு வந்து இது நடக்கும், இந்த வழிபாடு பண்ணுறேன் அப்படின்ட்டு நான் வேலை செய்யாமல் இருந்தாலும் எனக்கு எந்த ஊதியமும் கிடைக்காது. அதனால் நம்ம வேலை செய்வோம், நம்ம உழைப்போம், அதோட சேர்த்து இந்த போல் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய், அதுவும் இந்த ஆடி மாதத்தில் தெய்வத்தின் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம இதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்வோம். நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைய தினம் காலையிலேயே செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த அற்புதமான நாளிலே நாளைய தினம் கூட காலையில் உங்களால் முடிஞ்சால் ஒரு விளக்கேற்றி வைத்துட்டு, பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு முருகனுக்கு எளிமையான நெய்வேத்தியம் ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களோட அன்றாட வேலைகளை நீங்கள் செய்யுங்க. முடிஞ்சால் நாளைய தினம் நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. எளிமையான முறையில் நம்ம வழிபாடு செய்தாலும் கண்டிப்பாக நமக்கு இறைவனோட முழு அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதிலும் இந்த 3 வரி மந்திரத்தை எழுதணும் அப்படின்னா நிச்சயமாக பண வரவில் அசுர வளர்ச்சி நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் அவரோட அனுகிரகம் இருந்தாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.